ஈவேராங்கிற ஒரு யோக்கியமான மனுஷர் கிடையாது. அவர் ஒரு பெண் விடுதலைக்கு பாடுபட்டாருன்னா அவர் எப்படின்னா, பெண்ணுக்கு கற்பு தேவையில்லை, கல்யாணம் தேவையில்லை, கற்பப்பையே தேவையில்லை, பொம்பளை மாதிரி ட்ரெஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னார். கள்ளக்காதல் சொல்லக்கூடாது, திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நான் பெரியார் தாசன் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. ஈவேரா வந்து விபச்சார விடுதிக்கு போகிறப்போ அங்கே சாப்பாடு எடுத்துக்கிட்டு அவருடைய மனைவி வரணும். அப்படி ஒரு பெண்ணடிமை ஆதிக்கம் உள்ளவரான். யுனெஸ்கோவில் அவார்டு வாங்கினாரு, ஐக்கிய நாடுகள் சபையில் அவார்டு வாங்கினாரு அப்படின்னாங்க. ஐக்கிய நாடுகள் சபையில் என்ன அவார்டு அப்படின்ட்டு அங்கே போய் ரெக்கார்டெல்லாம் பார்த்தா அங்கே அவார்டே கொடுக்கல இவர். அதே போல் கல்லுக்கு எதிராக போராடினார். ஒரு கல் இறக்கப்படாதுங்கிறதுக்காக வேண்டி தென்னை மரத்தெல்லாம் வெட்டிட்டாரு. அவருக்கு 1000 தென்னை மரம் இருந்து அப்படியெல்லாம் இல்லை. ரெக்கார்டு பார்த்தா 1000 இல்லை, ஒரு 100 போல் தென்னை மரம் அவருக்கு இருந்திருக்கு போல. ஈவேராங்கிற ஒன்றுக்கும் உதவாத ஒரு நபரை ஒரு பெரிய பிம்பம் மாதிரி காட்டணுங்கிறதுக்காக பல விஷயங்களை சொன்னாங்க. ஈவேரா எப்படி பக்கிர புத்தி, இந்த பெண்ணின் பத்தில் நாட்டம் உள்ள ஒரு நபர், தமிழுக்கு எதிரானவர் அவர். அந்த தங்க தட்டில் வச்ச மனம்தான் திருக்குறள்னு சொன்னார். கண்ணகியினுடைய மார்பில் என்ன பாஸ்பரஸாக இருந்தது மதுரை எரியறதுக்கு அப்படின்னு கேட்டார் அவர். திருவள்ளுவர் மழை இல்லையா, தமிழனே இல்லை. அதே போல சிலப்பதிகாரமும் அதெல்லாம் ஒரு புத்தகமா, தமிழ் மொழி அழியணும்னு நிஜமாவே அப்படி பேசிட்டு இருந்த ஒரு நபரை இவங்க வேஷம் போட்டு கூட்டிட்டு வந்து என்ன சொல்லிட்டாங்க, இவரு தான் தமிழின தலைவர்ன்ட்டாங்க. தமிழ் அழியணுங்கிறவன் தமிழின தலைவரா? பெண்ணுக்கு கற்பு தேவையில்லைங்கிறவன் பெண் விடுதலைக்கு பாடுபட்டவனா? அதாவது டங்ஷன் சுரங்கத்தை கொண்டு வந்தது திமுக தான், ஆனா எதிராக போராடுறேன்னு சொல்றாங்கல்ல. அதே மாதிரி பெரியாருக்கு இந்த ஒரு பில்டப்பை கொடுத்தது சீமான் தான், அவரும் பில்டப் கொடுத்தவர் தான். இப்போ பெரியார் அப்படி இல்லை அப்படின்னு நேராக மாற்றி சொல்றாரு. ஈவேரா அப்படிங்கிறது ஒரு பொய்யான பில்டப் தான். இப்போ திமுக அதிமுக சொல்றது மொத்தம் ஒன்று கேட்குறேன், இவ்வளவு தூரம் பிரச்சனை ஓடுது இல்லையா, ஈவேரா இது பண்ணாரு அது பண்ணாருன்னு சொல்லுங்க பாப்போம். ஏதாச்சும் ஒன்று காட்டி சொல்ல முடியுமா திமுக காரங்களால? சுதந்திரத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை ஈவேரா, இதுதான் உண்மை. ஆனால் திமுக ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. திமுக என்ன சொல்லுதுன்னா, ஈவேராவினுடைய கொள்கை தான் எங்களுடைய கொள்கைன்னு சொல்றாங்க. அப்படின்னா பெண்ணுக்கு கற்பு தேவையில்லைன்னு சொல்றாங்க அவங்க திமுக காரங்க. அப்படிதானே அர்த்தம்? வெளியில சொல்லுங்க, இல்ல பெரியாருடைய கொள்கை இது, பெரியார் இதெல்லாம் சாதிச்சிருக்கிறாரு சொல்லுங்களா. திமுக காரங்க அதெல்லாம் சொல்ல, பெரியாரை பற்றி இழிவாக பேசினால் அப்படிதான் சொல்றாங்களே ஒழிய பெரியார் இதெல்லாம் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லவே இல்லை. பாரதியாருடைய புத்தகம், பாரதிதாசனுடைய புத்தகம், ஏன் கலைஞருடைய புத்தகம் கூட, அண்ணா அவர்களுடைய புத்தகம், எல்லா புத்தகமும் வெளியில் இருக்குது, யார் வேணாலும் பிரிண்ட் பண்ணலாம், அப்படி இருக்குது. இப்போ இந்த ஈவேராவுக்கு புத்தகத்தையும் யார் வேணாலும் பிரிண்ட் பண்ணலாம் அப்படின்னு பொது உடைமை ஆக்கிட்டா தெரிஞ்சிட போது எல்லாருக்கும்.
ஈவேரா பற்றிய பேச்சு இப்போ நம்முடைய தமிழக அரசியலில் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. என்கிட்ட கேட்டால் ஈவேராங்கிற ஒரு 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 யோக்கியமான மனுஷர் கிடையாது, ஒரு சாதாரண ஒரு நபர் தான். அப்போ ஈவேரா எப்படி அப்படி பிரபலம் ஆயிடுச்சு அந்த நபருடைய இது? அவர் வந்து தமிழை அழிக்கணும்னாரு. அவர் எப்படி தமிழின தலைவராயிட்டார்? அவர் ஒரு சமர் தர்மத்தை சொன்னதாக சொல்கிறாங்க, சமத்துவத்தை சொன்னதாக சொல்கிறாங்க. அதாவது பெண் விடுதலைக்கு பாடுபட்டார் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அவர் பக்கத்தில் சொல்கிறவங்க சொல்கிறாங்க. அவர் பெண் விடுதலைக்கு பாடுபட்டார்னா அவர் எப்படின்னா, பெண்ணுக்கு கற்பு தேவையில்லை, கல்யாணம் தேவையில்லை, கற்பப்பையே தேவையில்லை, ஆம்பளை மாதிரி சட்டை போட்டுக்க வேண்டியதுதான், பொம்பளை மாதிரி ட்ரெஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னார். அவர் அப்படி சொன்னதை பெண் விடுதலைன்னுக்கிட்டு இவங்க எப்படி சொல்கிறாங்க? இவங்க சொல்கிறாங்க கள்ளக்காதல் சொல்லக்கூடாது, திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நான் பெரியார் தாசன் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. ஈவேராவாக தான் அவங்க பெரியார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நிறைய சினிமாவில் ஒரு விஷயம் வரும், நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. அது என்னென்னா, திடீர்னு ஒரு அவசியம் வரும். வர்றதுக்காக வேண்டி அந்த ஜமீன்தார் மாதிரி ஒருத்தன் வேஷம் போடணும், அது யாரை வேஷம் போட வைக்கலாம் அப்படின்னு திட்டம் போடுவாங்க. ஏப்பா நம்ம இல்லை நீ தான் அவனை கூப்பிடியா, அவனை ஜமீன்தார் மாதிரி வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் ஒரு கேணையனாக இருப்பான், குடிகாரனாக இருப்பான், ஒரு அயோக்கியத்தனம் எல்லாம் செய்கிறவனாக இருப்பான். ஆனால் ரொம்ப யோக்கியமான ஜமீன்தார் மாதிரி, பக்திமான் மாதிரி எல்லாம் பட்டையை போட்டுக்கிட்டு என்ன அப்படி ட்ரெஸ்ஸிங் எல்லாம் அப்படி பண்ணிக்கிட்டு அப்படி அந்த ஒரு யோக்கியம் மாதிரி ஜமீன்தார் மாதிரி அங்கே வந்து நிற்பான். அப்போ அவன் பேசும்போது திடீர்னுட்டு அவனுக்கு நிலையை காட்டக்கூடிய வகையில் வார்த்தையெல்லாம் வந்துடும். அப்போ அப்படி அப்படியே சமாளிப்பாங்க எல்லாருமா சேர்ந்து சமாளித்து அவன் அப்படி ஒரு வேஷத்தை போடுவான்ல. அதை மாதிரி இப்போது அந்த காலத்தில் சுதந்திர போராட்டம் நடந்துடுச்சு. இருந்து அப்போது மகாத்மா காந்தியெல்லாம் இருந்தார். அப்போ காங்கிரஸ் கட்சியில் காந்தியை தான் பெருசாக ரோல் மாடல் மாதிரி அவர் தலைவர், பெரிய தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது காங்கிரஸ்காரங்கெல்லாம் நல்ல வெள்ளையாக நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அப்படி கொஞ்சம் ரிச்சாக இருப்பாங்க, காரெல்லாம் வச்சுருப்பாங்க அந்த மாதிரி. அப்போது அந்த காங்கிரஸ்காரன் மாதிரி நம்மளும் பெருசாகிறது எப்படி அப்படின்ட்டு கொஞ்சம் பேர் யோசித்தாங்க. அப்படின்னா நாமளும் அப்படி ஒரு கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. அப்படின்னா அந்த கட்சிக்கு காந்தி மாதிரி யாரை காட்டலாம் அப்படின்னு பார்த்தாங்க. யோ இந்த ஆள் இல்லை, இந்த ஆளை காட்டியா அப்படின்னா யார்? ஈவேரா காந்தி மாதிரி. ஈவேரா வந்து விபச்சார விடுதிக்கு போகிறப்போ அங்கே சாப்பாடு எடுத்துக்கிட்டு அவருடைய மனைவி வரணும் அப்படின்னுக்கிட்டு அந்த அப்படி ஒரு பெண்ணடிமை ஆதிக்கம் உள்ள வரான். விபச்சார விடிக்கே மனைவி சாப்பாடு எடுத்துகிட்டு வரணும் அப்படி. அந்த அளவுக்கு ரொம்ப, அதாவது அதை என்னன்னு சொல்கிறது, ரொம்ப ஒரு மோசமான ஒரு நபராக தான் அவர் வாழ்ந்துருக்கிறார். ஆனால் இவன் இந்த வேஷம் போட்டு கூட்டிகிட்டு வர்றான் பாருங்க, நல்லவன் மாதிரி ஒருத்தனை சினிமாவில். அவன் என்ன சொல்லுவான், அப்படியே ஒரு பிட்டப்பு, அவர் அப்படி இப்படி அப்படி இப்படின்னு சொல்லுவான்ல, அதே மாதிரி ஈவேராவை பற்றி வேஷம் போட்டு கூட்டிகிட்டு வந்த அந்த திராவிட கழகம், அந்த திமுக, இவங்கெல்லாம் அவர் வந்து ஒரு இது யுனெஸ்கோவில் அவார்டு வாங்கினார், ஐக்கிய நாடுகள் சபையில் அவார்டு வாங்கினார் அப்படின்னாங்க. ஐக்கிய நாடுகள் சபையில் என்ன அவார்டு அப்படின்ட்டு அங்கே போய் ரெக்கார்டெல்லாம் பார்த்தா அங்கே அவார்டே கொடுக்கல இவருக்கு. அப்படி ஒரு விஷயமே கிடையாது. அப்புறமா கேரளாவில் வைக்கம்ங்கிற இடத்துல போய் போராடினார் அப்படின்னாங்க. என்ன போராட்டம் பண்ணாருன்னா அங்கே அட்ரஸே இல்லை. இவர் அங்கே ஒரு அதாவது நாராயணகுரு அங்கே போராட்டம் நடத்தினார். இவர் கூட்டத்தோட 2-3 நாள் அங்கே போயிருப்பார் போலுக்கு. அப்போ காங்கிரஸ் கட்சியில் கொஞ்ச நாள் இருந்திருக்காரு, காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்திருக்கிறாரு. அதனால் அவர் அங்கே போயிட்டு வந்தார் போலுக்கு. ஆனால் அது 2 மாதம் நடந்த போராட்டம். இவர் 1.5 நாள் போயிட்டு வந்திருக்கிறார். அப்போ இவர் அதனுடைய வீரர், இவருக்கு கொள்கை அப்படி அப்படின்னுட்டு. அது ஒன்றும் ஆலயம் நுழையக்கூடிய போராட்டம் இல்லை இவங்க சொல்கிற மாதிரி, அது வந்து தெருவில் நுழையக்கூடிய போராட்டம். அப்போ இவர் அப்படி, அப்போ அப்படி அங்கே அப்படி பண்ணார், அதனால இவர் பெரிய இது அப்படி இப்படின்னுட்டு அவங்க காட்டினாங்க. அப்போ அங்கே பண்ணவர் இங்கே ஏன் பண்ணல, மதுரையை ஏன் பண்ணல, திருச்சியில் ஏன் பண்ணல, சென்னையில் ஏன் பண்ணல, நம்ம ஊரில் தஞ்சாவூரில் ஏன் பண்ணலை, அங்கெல்லாம் பண்ணல. சும்மா அதை வந்து இவங்க செட் பண்ணுறது, அப்படி ஒரு செட்டிங் தான். அதே போல் கல்லுக்கு எதிராக போராடினார். ஒரு கல் இறக்கப்படாதுங்கிறதுக்காக வேண்டி தென்னை மரத்தெல்லாம் வெட்டிட்டார். அவருக்கு 1000 தென்னை மரம் இருந்து அப்படியெல்லாம் இல்லை. ரெக்கார்டு பார்த்தா 1000 இல்லை, ஒரு 100 போல் தென்னை மரம் அவருக்கு இருந்திருக்கு போலுக்கு. அப்போது கல் குடிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னால் எங்கள் மரத்தில் நாங்கள் கல்லுக்கு போட மாட்டோம்ப்பா அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே, இளநிக்கு தான் விடுவோம் அப்படி சொல்ல வேண்டியது தானே, இளநிக்கு விட வேண்டியது தானே, அதுக்கு என்னத்துக்கு மரத்தை வெட்டணும்? அப்படி மரத்தை வெட்டினார் இவங்க சொல்கிறது அப்படி. இவங்க ஈவேராங்கிற ஒரு ஒன்றுக்கும் உதவாத ஒரு நபரை ஒரு பெரிய பிம்பம் மாதிரி காட்டணுங்கிறதுக்காக பல விஷயங்களை சொன்னாங்க. அவர் இயல்பாகவே ஈவேரா எப்படின்னா அவர் வந்து ஒரு வக்கிர புத்தி, அந்த ஒரு இந்த பெண்ணின்பத்தில் நாட்டம் உள்ள ஒரு நபர். அந்த மாதிரி அவர் பேசுகிறார். அவர் கொஞ்சம் பேச தெரிஞ்சவர், அப்படி கொஞ்சம் பேசியிருக்கிறார். அவர் தமிழுக்கு எதிரானவர். அவர் அதை தங்கத்தட்டில் வச்ச மனம்தான் திருக்குறள்னு சொன்னார்.
கண்ணகியினுடைய மார்பில் என்ன பாஸ்பரஸாக இருந்தது மதுரை எரிகிறதுக்கு அப்படின்னு கேட்டார் அவர். அப்போ திருவள்ளுவர் நம்மளே இல்லையா, தமிழனே இல்லை அப்படின்னு சொன்னார். அதே போல் சிலப்பதிகாரமும் அதெல்லாம் ஒரு புத்தகமாக, தமிழ் மொழி ஒரு மொழியா, தமிழ் மொழி அழியணும்னாரு. அப்போ அவ்வளவு நிஜமாகவே அப்படி பேசிகிட்டு இருந்த ஒரு நபரை இவங்க வேஷம் போட்டு கூட்டிகிட்டு வந்து என்ன சொல்லிட்டாங்க, இவர் தான் தமிழின தலைவர்ன்ட்டாங்க. தமிழ் அழியணுங்கிறவன் தமிழின தலைவரா? பெண்ணுக்கு கற்பு தேவையில்லைங்கிறவன் பெண் விடுதலைக்கு பாடுபட்டவனா? இப்படி அப்போது இவங்க கொண்டாந்து காட்டுறாங்க பாருங்க சினிமாவில், அதுக்கும் உண்மையான அந்த நபருக்கும் சம்மந்தமே இல்லை தானே. அதே மாதிரி ஈவேரா, உண்மையான ஈவேராவுக்கும் இவங்க காட்டுற ஈவேராவுக்கும் சம்மந்தமே இல்லை. இதை இந்த பயணத்தின் போது மக்களெல்லாம் சந்திச்சார் பாருங்க, சட்டமன்ற தொகுதி வாரிய மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள். அப்படி என் மண் என் மக்கள் யாத்திரை, அந்த யாத்திரையின் போது திருச்சியில் வரும்போது மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் சொன்னார், இந்த கடவுளை நம்புறவன் காட்டுமிராண்டி, கடவுள் இல்லவே இல்லை அப்படின்ட்டு ஈவேரா படத்தை வச்சு சிலையை வச்சுருக்கீங்க ஸ்ரீரங்கம் ஆலயத்துக்கு முன்னாடி, இதை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்புறப்படுத்துவோம், இது தப்பு அப்படின்னுக்கிட்டு ஈவேராவை தூக்கி எறிவோம் அப்படின்னுக்கிட்டு பேசுனது மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ். அதில் இருந்து இப்போ அவர் நான் தமிழர் சீமான் அவர் பேசுகிறாரு. அவர் திகாக்காரர் தான், திமுககாரர் தான். ஈவேராவை இதே மாதிரி ஈவேரா அப்படி பெரியவர் இப்படி பெரியவர்னுக்கிட்டு சீன் விட்டவர் தான். ஈவேராங்கிறதே ஒரு மனிதனை கொண்டாந்து வச்சுக்கிட்டு அது ஒரு பில்டப் பண்ணுறது தான். அப்படி பில்டப் பண்ணவர் தான் சீமான், பில்டப் பண்ணிக்கிட்டு தான் இருந்தார். இப்போ அவர் நான் அவருக்கு எதிராக பேசுகிறேன்னு சில உண்மைகளை இப்போ அவர் சொல்கிறார். அவர் மனப்பூர்வமாக சொல்லலாம், அதில் அவருக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கலாம், ஒரு அரசியல் நோக்கம் இருக்கலாம். இதுவும் சொல்கிறேன். இப்போ திமுக காரங்க கூட டங்ஷன் சுரங்கத்தை கொண்டு வந்துக்கிட்டு அந்த சுரங்கத்துக்கு எதிராக நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் எதிராக நாங்கள் தான் போராடணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதாவது டங்ஷன் சுரங்கத்தை கொண்டு வந்தது திமுக தான், ஆனால் எதிராக போராடுறேன்னு சொல்கிறாங்கல்ல. அதே மாதிரி பெரியாருக்கு இந்த ஒரு பில்டப்பை கொடுத்தது சீமான் தான், அவரும் பில்டப் கொடுத்தவர் தான். இப்போ பெரியார் அப்படி இல்லை அப்படின்னு நேராக மாற்றி சொல்கிறாரு. ஆனால் மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் அப்படி இல்லை, அப்படி சொல்லலை. அவர் எப்போவுமே ஈவேராவுக்கு ஒரு பில்டப்பை கொடுக்கல.
கொடுக்கல, அவங்க பக்கம் எப்போவே நிற்கலை. அவர் உண்மையை சொல்கிறார். அவர் என்ன சொன்னார்னா, ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஈவெரா சிலையை நாங்கள் அப்புறப்படுத்துவோம், அது எங்கேயாவது பொது இடத்துல வச்சிடுறோம், அவங்க விரும்புகிறவங்க போய் பார்த்துக்கட்டும், கோயிலுக்கு முன்னாடி ஏன் இருக்கணும், அது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆக ஈவேரா அப்படிங்கிறது ஒரு பொய்யான பில்டப் தான். இப்போ திமுக அதிமுக சொல்கிறது மொத்தம் ஒன்று கேட்குறேன், இவ்வளோ தூரம் பிரச்சனை ஓடுது இல்லையா? ஈவேரா இது பண்ணார் அது பண்ணாருன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். ஏதாச்சும் ஒன்று காட்டி சொல்ல முடியுமா திமுக காரங்களால்? ஒன்றும் சொல்லலையே, எதையுமே சொல்லலை. ஏதாவது குறிப்பாக சொல்கிறாங்களா? எதையும் சொல்லலை. யுனெஸ்கோவில் அவார்டு வாங்கினா அவார்டு வாங்கலை, ரெக்கார்டு இருக்குது. வைக்கம் வைக்கத்தில் இவர் போய் ஒன்றும் பண்ணலை. அது 2 மாதம் நடந்த போராட்டம், நாராயணகுரு நடத்தினார். இவருக்கு என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. அப்போ வைக்கத்தில் பண்ணவர் மதுரையில் ஏன் பண்ணலை? வைத்தியநாத ஐயர் தான் மதுரையில் பண்ணார், முத்துராமலிங்க தேவர் தான் மதுரையில் பண்ணார், ஏன் பண்ணல? இப்படியெல்லாம் கேள்வி வருது இல்லையா? அப்போது இவரை பற்றி சொல்கிறது எல்லாமே பொய் தான். இல்லை உண்மை இருக்குது அப்படிங்கிறது இருந்தால் திமுககாரங்க சொல்லாம்ல. அப்படி சொல்கிற மாதிரியே எதுவுமே இல்லை. அதாவது சுதந்திரம் வேண்டாம் அப்படின்னு சொன்னவர் ஈவேரா. 1944 தீர்மானம் போட்டாங்க. 47 சுதந்திரம், 44 தீர்மானம் போட்டாங்க. அப்படி பிரிட்டிஷ் இந்தியா விட்டு போகிறதா இருந்தாலும் சென்னை ராஜஸ்தானியை விட்டு போகக்கூடாது, எங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் தான் இருக்கணும் அப்படின்னு கேட்டது தான் ஈவேரா. அப்போது சுதந்திர தினத்தன்னைக்கு கருப்பு தினமாக அனுசரித்தாங்க, கொண்டாடலை. சுதந்திரத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை ஈவேரா, இதுதான் உண்மை. ஆனால் திமுக ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. திமுக என்ன சொல்லுதுன்னா, ஈவேராவினுடைய கொள்கை தான் எங்களுடைய கொள்கைன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா பெண்ணுக்கு கற்பு தேவையில்லைன்னு சொல்கிறாங்க அவங்க திமுக காரங்க. அப்படிதானே அர்த்தம். அதான் அப்படியாவது வெளியில் சொல்லுங்கள். இல்லை பெரியாருடைய கொள்கை இது, பெரியார் இதெல்லாம் சாதிச்சிருக்கிறாரு சொல்லுங்களா. திமுக காரங்க அதெல்லாம் சொல்ல, பெரியாரை பற்றி இழிவாக பேசினால் அப்படி தான் சொல்கிறாங்களே ஒழிய பெரியார் இதெல்லாம் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை. அப்போது இப்போ பந்து அந்த யார் பெரிய ஈவேராவுக்காக பேசுகிறாங்களோ அவங்க கிட்ட தான் வந்திருக்கு. இப்போ அவங்க தான் ப்ளே பண்ணணும், அடிக்கணும் பந்தை. அவங்க என்ன சொல்லணும்னா, ஈவேரா இதுவெல்லாம் தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லணும். அவருடைய புத்தகங்கள் இருக்குது, ஏற்கனவே நிறைய புத்தகங்கள் இருக்குது. அதில் பெரிய வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசாங்கமே அந்த புத்தகத்தை வச்சு நிறைய பணம் கொடுத்துட்ருக்கு. வீரமணி போன்றவர்களுக்கு இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. அப்போ அந்த புத்தகங்களை வெளியில் விடணும், யாரும் அதை அச்சடிக்கப்படாது அப்படின்னு சட்டம் இருக்குது. அந்த சட்டம் அப்படி இப்போ எல்லா தலைவர்களுடைய புத்தகங்களும் வெளியில் வந்துடுச்சு.
பாரதியாருடைய புத்தகம், பாரதிதாசனுடைய புத்தகம், ஏன் கலைஞருடைய புத்தகம் கூட, அண்ணா அவர்களுடைய புத்தகம், எல்லா புத்தகமும் வெளியில் இருக்குது. யார் வேணாலும் பிரிண்ட் பண்ணலாம், அப்படி இருக்குது. இப்போ அந்த ஈவேராவுக்கு புத்தகத்தையும் யார் வேணாலும் பிரிண்ட் பண்ணலாம் அப்படின்னு பொது உடைமை ஆக்கிட்டா தெரிஞ்சிட போகுது எல்லாருக்கும். அல்லது அந்த திகாக்காரங்க சொல்லட்டும் இதுதான் அப்படின்னுட்டு வாதிடட்டுமே அப்படி சொல்கிற மாதிரியும் இல்லை. திமுக காரங்களும் சொல்லலை. சும்மா பெரியாரை பற்றி பேசாதுங்க, பெரியாரை பற்றி பேசாதுங்க அப்படி தான் சொல்கிறாங்களே ஒழிய இவர் இன்னதெல்லாம் செஞ்சுருக்காருன்னு யாரும் சொல்லலை. ஏதாச்சும் சொன்னதெல்லாம் பொய். இதுதான் உண்மை. பெரியார் என்பது, ஈவேரா என்பது ஒரு போலி பிம்பம். இதுதான்.